வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அன்பாக்சிங் பார்த்தீங்கன்னா மென் card holder அப்படின்ற ஒரு அன்பாக்சிங் பற்றி பார்க்க போகிறோம். இந்த கார்டு ஹோல்டரோட ப்ரைஸ் வந்து 48 ரூபா தான். ஆனால் மினிமம் 2 ஆர்டர் பண்ணோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்ப்போம். இங்கே பாருங்கள், இதில் வந்து 12 கார்டு போட்டுக்கலாமா? மினிமம் 2. ஃபஸ்ட்டு நம்ம வாங்கும்போது 50 ரூபான்னு இருந்தது, இப்போ 68 ரூபான்னு ஆக்கிட்டாங்க. மினிமம் 2 ஆர்டர் பண்ணோன்னாங்க. ஆர்டர் பண்ணியாச்சு, வந்துருச்சு. ஓகே, எல்லாமே நோ ரிட்டர்ன்ஸ் தான். Artificial leather, 40 gram. Okay, இப்போ நம்ம அன்பாக்சிங் பண்ணிவிடுவோம் என்ன இருக்குன்னு. இது 50 ரூபாய்க்கு ஒர்த்தா அப்படின்னு நீங்களே சொல்லுங்கள் கமெண்ட்டில். ஓகே, ஒரு லெதர், நல்ல லெதர் மாதிரி தான் தெரியுது. இதில் 12 கார்டு போட்டுக்கலான்றாங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. எல்லாம் ஏமாத்துறாங்க. 12 கார்டுன்னு தானே சொன்னாங்க, 10 இருக்குது. அப்புறம் எப்படி 12 வைக்க முடியும்? ஒரு இதில் ரெண்டும் வைக்க முடியாது. இது ரிட்டர்னும் பண்ண முடியாது. சரி, 50 ரூபாய்க்கு இது ஒர்த்துன்னு நம்ம பாட்டுன்னு அடுத்த வேலையை பார்க்கணுமே தவிர மற்றபடி ஏன்பா 2 கார்டு வரலன்னு அவனை கேட்கவும் முடியாது. சொல்கிறது ஒன்று, செய்கிறது ஒன்றாவே இருக்குது. இந்த ஆன்லைனு இதெல்லாம் பார்த்தோன்னா இவனுங்கக்கிட்ட நம்பிக்கையாக வாங்குகிறோம். சில பொருளை ரிட்டர்ன் பண்ண முடியும், சில பொருளை ரிட்டர்னும் பண்ண முடியல. அந்த ரிட்டர்ன் பண்ண முடியாத பொருள்லாம் நம்ம தலையெழுத்துன்னு வச்சுக்கணும், அவ்வளோதான். மற்றபடி ஏன் இதுக்குன்னெலாம் கேட்கக்கூடாது அப்படின்ற மாதிரி மாற்றி வச்சுருக்காங்க. சரி, ஓகே, நம்ம அடுத்த அன்பாக்சிங்கில் உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சங்கர். நன்றி, வணக்கம்.